இப்போ தான் Baakiyalakshmi serial பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஒரே விஷயத்தை வச்சு எத்தனை நாள் இழுப்பீங்க அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் அதில் வேறு வந்து ஒரே இடத்துலையே வச்சு இழுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ இனியாவுடைய காதல் ட்ராக்கை வச்சு மட்டும் ஏதாச்சும் ட்ராமாவெல்லாம் பண்ணிவிட்டு இதில் கிளம்பி கோபி வீட்டை விட்டு வெளில போகிறாரு. கோபி வீட்டை விட்டு வெளில போகிறோன்னே நானும் போகிறேன்னு பாட்டி ஜாம் தும் தாம் தும் குதிக்க, நீங்கள் போகாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுச்சு அப்படின்னு சொல்லி இல்லாமல் திருப்பி போய் இப்போ போன பிரச்சனையை இழுத்து வந்து கூட வச்சுக்கிறதுன்னு பாக்கியா செய்ய வேண்டிய வேலைகளை இன்னும் 3 நாளைக்கு பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் எந்த விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நமக்கு புரியல. ரெண்டு யோசனை இருக்குது. ஒன்று என்னென்னா, ஐபிஎல் ஆரம்பித்த உடனே சீரியல் பார்க்குறது கம்மியாகிடும் அப்படிங்கிறதுனால சரி டம்மியாக எதையாச்சும் காமிக்கலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை இந்த மாதிரி சமயத்தை தான் நம்ம இன்னும் போட்டியை அதிகரித்து சூப்பரான சீன்ஸை வச்சு மேட்சை விட இதான் முக்கியம் இங்கே வாங்க அப்படின்னு இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வைப்பாங்கன்னு பார்த்தா அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க மாதிரியே தோணலை. இன்றைக்கி எபிசோட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழில் என்னத்துக்கு மடத்தனமாக ஒரு வேலையை செஞ்சாருங்கிறது நமக்கு புரியல. அதாவது இப்போ ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ஆரம்பிக்க போது இப்போ யூபிஎஸ்சிக்கு அப்படின்னா அந்த பையன் எழுத போகிறார் ஆகாஷுங்கிறதுக்காக அவருக்கு விஷ் பண்ணணும் இவ்வளோதான் கேட்டாங்க. இனியா உன் ஃபோனை கூட ஆல் the best சொல்லிக்கிறேன் நான். உடனே இவர் நேரில் கூப்பிட்டு போகிறாராமா. எப்பா சாமி நல்லவங்களா இருங்க, எல்லாமே பண்ணுங்கள், உங்கள் தங்கச்சி இப்போ ஏற்கனவே டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு வாழ்க்கையில் எய்மே இல்லாமல் இருக்குது, என்ன ஆகணும் ஏதாகணுங்கிறதெல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு நீ காதலிக்கிறது தப்பு இல்லைம்மா, அதே பையனையே கூட வந்து திருப்பி 2 பேரும் நீங்கள் படித்து முடிச்சோன்னே வந்து நாங்கள் திருப்பி சேர்த்து வச்சிடலாம், எல்லாம் பண்ணிடலாம், நீ ஃபோனில் விஷ் பண்ணிட்டுன்னு சொல்லிடலாம். ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்குது, அந்த பையனை அடிச்சிருக்காங்கன்னு தெரியும், இருந்தாலும் நேராக கிளம்பி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேங்கிறத நமக்கு ஏன் அப்படின்னே புரியல. கிளம்பி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு இனியா வந்திருக்கான்னு சொல்லி இவங்களும் போய் விஷ் பண்ணிட்டு வர அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்து அதை பார்க்க, ஆகாஷோட அப்பா அதை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா நேராக கிளம்பி இங்கே வந்து உண்மை விளம்பிகளாட்டம் இதுங்க ரெண்டும் வந்து பாக்கியா கிட்ட விஷயத்த சொல்லிடுறாங்க. பாக்கியா கிட்ட விஷயத்த சொல்ல செல்வி வேற என்னாச்சு ஏதாச்சுன்னு செல்வி அக்கா வேற கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அந்த ஆள் வீட்டுக்கு போயிட்டு வந்து கோபியும் ஈஸ்வரியும் கூப்பிட்டு வச்சு உங்கள் பொண்ணு வந்தா அந்த எழில் பையனோட சேர்ந்து என்ன வர அந்த பக்கம் வந்தால் அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டிட்டு போக, உடனே இவங்க இப்போ கடைசியில் வந்து என்ன பிரச்சனைனே தெரியாமல் மற்றவங்கெல்லாம் அமைதியாக முழிச்சிட்டு இருக்கும்போது எங்கே போனீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு போனேன் அப்படிங்கிறாங்க இனியா. அதுவும் ஈஸ்வரியும் கோபியும் கேட்கும்போது அதுக்கு முன்னாடி எங்கே போனேன் அப்படின்னு கேட்டால் திரு திரு திருன்னு முழிக்கிறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. அட என்னப்பா போப்பான் இருந்துச்சு நமக்கு. உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கிறத சொல்லுங்கள். Thank you.